இந்த sarees எல்லாமே நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
100 rupees, 100 ரூபாய்.
இந்த மாதிரி fancy sarees கூட நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதுவும் 100 ரூபாய் தான். இதெல்லாம் 100 rupees sarees.
Embroidery work வச்சிருக்கோம்.
கொஞ்சம் ஒர்க் sarees மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு sarees.
இது எல்லாமே நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, 100 ரூபாய் தான். ஓகே, ஆமா, ஓ, 100 ரூபாய் தான் இதுவும்.
சாமிக்காக கட்டக்கூடிய sarees எல்லாமே கூட நம்ம 100க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா இந்த மாதிரி sarees வந்து கேட்பீங்க. இதெல்லாம் 100 ரூபாய் தான், 100 rupees.
இந்த சாரீஸும் நம்ம 100க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க, 100 ரூபாய் தான்.
New new colours and new new கலெக்ஷன்ஸும் நம்ம இது பண்ணிருக்கோம். எல்லாமே கூட நம்ம 100 ருபீ கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பரா இருக்குங்க.
இதோட கிளாத்தும் நல்லா இருக்கும்.
100 ருபீஸ் தான். ஓகே, கண்டிப்பா வீடியோ பாத்தீங்கன்னா உடனே கிளம்பி வந்துருங்க.
ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியா இருக்கும்.
ஆஃபர் வந்து சூப்பரா இருக்கு. வெறும் 100 ரூபாய். எல்லாம் 100 ரூபாய் தாங்க. 100 ரூபாய்க்கு சூப்பர் sarees நல்லா இருக்குங்க. இதெல்லாம் saree பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரிச்சா இருக்கு saree. Just 100 rupees.
100 rupees தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த saree பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த கலர் பாருங்க.
இந்த saree flower design.
இது 100 ருபீஸ் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா 100 தான்.
இந்த சாரீஸ்மே நம்ம 100 தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஒர்க் வச்ச லெஹங்காஸ் தான்.
ஓகே,
இது நம்ம வந்து 600 சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி 600 ரூபாவா லேங்கா?
ஆமா, நம்ம ஷாப்லயே இதை 1300 வரையும் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
வாவ், ஓ வெறும் 600 ரூபாய் தானா? லேங்கா பாருங்களேன், 600 ருபீஸ்க்கு லேங்கா பாருங்க.
இதோட வெயிட் பாருங்க.
வெயிட்டே இருக்கும், 600 வாய்ப்பு இல்லையே.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா Reena sarees அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஆஃபர்ல நிறைய sarees வந்து கொடுத்திருந்தாங்க. நிறைய சப்போர்ட் உங்க சைட்ல இருந்து. அதனால இந்த வீடியோல வந்து போன வீடியோட பயங்கரமான ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல கொடுக்க போறாங்க. 100 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்க sarees வந்து கொடுக்க போறாங்க. நீங்களே ரொம்ப ஷாக் ஆவீங்க, இந்த ரேட்டுக்கு இந்த sarees எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 4 saree வந்து 999ல இருக்கு, 5 saree வந்து 999ல இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா லேங்கா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் லிமிட்டா தான் இருக்கு. அது பாத்தீங்கன்னா வெறும் 600 ருபீஸ்க்கு லேங்கா கலெக்ஷன் கொடுக்குறாங்க. அதுவும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ், நம்பவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிரைசிங்ல ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல வெல்டிங் ஷாப் பஸ் ஸ்டாப் இருக்கும். ஸோ அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ரோஸ் மில்க் கடை ஒன்று இருக்கும். ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா SBI bank இருக்கும், கொளத்தூர் பிரான்ச். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களால வர முடியலன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. வாட்ஸ்அப் மூலமா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க இருந்தாலும் கொரியர் வந்து பண்ணிடுவாங்க. இப்ப வீடியோல போயிட்டு இந்த வீடியோல என்னென்ன ஆஃபர்ஸ் அதெல்லாம் டீடைலா பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் ஆஃபர்ல, நல்லா சப்போர்ட் பண்ணிருந்தீங்க.
ஆமா, okay
இப்போ new ஆஃபர்ஸ்னா இதுக்காகவே நாங்க போட்டிருக்கோம்.
okay okay okay.
இப்போ ஒன் பை ஒன்னா வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த sarees எல்லாமே நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
100 rupees, 100 ரூபாய்.
இதோட குவாலிட்டி பாருங்க,
ஓகே, ஷைனிங்கா இருக்கு நல்லா பிரிண்டட்ல.
சாஃப்டாவும் இருக்கு.
ஓகே
இந்த மாதிரி fancy sarees கூட நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதுவும் 100 ரூபாய் தான். ஓகே, இதெல்லாம் 100 ருபீஸ் sarees. நல்லா இருக்கு.
கலர் பாருங்க அண்ட் பாருங்க எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருக்கோம்.
Embroidery work. Okay
இந்த மாதிரி நம்ம கிட்ட கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருக்கு. கிரே இருக்கு, ஸ்கை ப்ளூ இருக்கு.
ஓகே ஓகே
இந்த மாதிரி நிறைய கலர்ஸ், நியூ நியூ கலர்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே, எல்லாமே கொஞ்சம் ஒர்க் sarees மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு sarees.
இது எல்லாமே நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, 100 ரூபாய் தான்.
இந்த கலர் பாருங்க, Baby pink with dark blue.
இதுவும் நல்லா இருக்கு.
இதுவும் நம்ம 100 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, 100 ருபீஸ் தான். ஓகே, ஆமாம்.
சாமிக்காக கட்டக்கூடிய sarees எல்லாமே கூட நம்ம 100க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, 100 ரூபா தான் இதுவும். ஆடி மந்த் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி sarees வந்து கேட்பீங்க. எல்லாம் 100 ரூபா தான், 100 ருபீஸ்.
இந்த சாரீஸும் நம்ம 100க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இதுலயே நிறைய இது டிசைன்ஸும் இருக்கு.
ஓகே.
வேப்பில போட்ட மாதிரி, பானை வச்சிருக்க, கலசம் வச்சிருக்க மாதிரி, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகே ஓகே, டிசைன்ஸ். ஓகே,
ரொம்ப நிறையவும் இந்த மாதிரி sarees தான் போய்கிட்டும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாம், கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா டிமாண்ட் உள்ள sarees. 100 ரூபா தான் இதெல்லாம்.
இதெல்லாம் நம்ம 100 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, 100 ரூபா தான்.
பூனம் சாரீஸும் நம்ம 100 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
பூனமும் 100 ரூபா தான்.
இதோட பிரிண்ட் பாருங்க.
ஓகே, sarees வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. 100 ரூபா தான்.
New new colours and new new கலெக்ஷன்ஸும் நம்ம இது பண்ணிருக்கோம், இம்போர்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே. நிறைய இருக்குங்க டிசைன்ஸு. ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
ஆலிவ் கிரீன் பாருங்க.
ஓகே, இந்த கிரீன் சூப்பராக இருக்குங்க.
இது எல்லாமே கூட நம்ம 100 ருபி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட கிளாத்தும் நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியா இருக்கும்.
100 ருபீஸ் தான். ஓகே, கண்டிப்பாக ஷைனிங் மெட்டீரியல் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே
அண்ட் then நம்ம இந்த sarees எல்லாமே கூட நம்ம லாஸ்ட் டைம் வந்து 150க்கு அந்த மாதிரி போட்டிருந்தோம்.
ஓகே.
இப்போ இதையும் வந்து நம்ம 100க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இதுவும் 100 ரூபா தானா? சான்ஸே இல்லைங்க, இதெல்லாம் 100 ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது.
இந்த சாரீஸும் நம்ம 100 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, 100 ரூபாவா பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி வந்துருங்க. ஆஃபர் வந்து சூப்பராக இருக்கு. வெறும் 100 ரூபா.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே, இல்லை கொரியரும் பண்ணிடலாம்ல நம்ம ஆன்லைனில்?
கொரியரும் பண்ணிடலாம் சார்.
ஓகே, கொரியரும் அந்த ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்கு. வர முடியலன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இதுவும் நம்ம 100 கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட கொஞ்சம் பிரீமியம் குவாலிட்டியான பூனம் sarees கூட நம்ம 100 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, எல்லாமே 100 தான். ஓ, அதுவும் 100 தானா? இது கொஞ்சம் குவாலிட்டி. நெக்ஸ்ட் இது பூனம்ல அதுவும் 100 ரூபாய் தான் கொடுக்குறாங்க.
இதுவும் 100 ருபீக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
ஓகே, எல்லாம் 100 ரூபாய் தாங்க. 100 ரூபாய்க்கு சூப்பர் sarees.
இங்க இருக்க மொத்த சாரீஸுமே நம்ம 100 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இது பாருங்க, எல்லாமே 100 ருபீஸ்.
இதோடது பாருங்க
நல்லா இருக்கும். இதெல்லாம் பூனம் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும், நல்லா இருக்கும்.
கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இதுலயும் கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
எல்லோல இருக்கு, ப்ளூல இருக்கு, எல்லா கலர்ஸுமே இருக்கு.
ஓகே,
பிரவுன்ல இருக்கு.
ப்ரௌனு.
இதோட பேட்டர்ன்லாம் பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் 100 ரூபாய் தான்.
இது எல்லாமே நம்ம 100 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்கு பாருங்க saree, சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ்.
இதுலயே நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு sarees. ஸோ கலெக்ஷன்ஸு பார்த்துக்கோங்க, இதெல்லாம் 100 ரூபாய் தான்.
இது எல்லாம் கூட நம்ம 100 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இது பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த டிசைன்.
சாரியோட குவாலிட்டி நல்லா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கு பாருங்க. பூனம் saree
with பிளவுஸோட வரும் எல்லா சாரீஸுமே.
பிளவுஸோட. ஓகே, பிளவுஸோட உங்களுக்கு 100 ரூபாய் தான்.
இந்த கலர் பாருங்க.
ஓகே, நல்லா இருக்குங்க இதெல்லாம். saree பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரிச்சா இருக்கு saree. Just 100 rupees.
100 rupees தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இந்த sarees எல்லாமே.
இதை பாருங்க, வாய்ப்பே இல்லை. நீங்க இதை பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி Reena sarees வந்து விசிட் பண்ணி பாருங்க. sarees எல்லாமே நீங்க வாங்கிடலாம். இல்லை வர முடியலன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த saree பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க இந்த saree flower design.
இந்த கலர் பாருங்க. இது 100 ருபீஸ் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா 100 தான்.
இந்த சாரீஸுமே நம்ம 100 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
இதுலயும் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட.
இங்க பாருங்க, எல்லாம் நல்லா இருக்குங்க sarees. இந்த மாதிரி.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா, Okay
brown, yellow, pink, green எல்லா கலர்ஸ்லயுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே ஓகே
இங்க இருக்க எல்லா சாரீஸுமே நம்ம வந்து 100 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் இது எக்ஸ்ட்ரா பிரைஸ் வச்சு போட்டிருந்தோம்.
ஓகே, 100 ருபீஸ். ஆமா ஆமா,
இப்போ வந்து இன்னும் ஆஃபர் கொடுக்கலாம். லாஸ்ட் டைம் போன வீடியோல நல்லா சப்போர்ட் பண்ணதுனால இன்னும் நல்லா கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இதையும் நாங்க 100 ருபீஸ் கொடுத்தோம்.
ஓகே ஓகே, 100 ருபீஸ் கொடுப்பீங்க. ஓகே,
நெக்ஸ்ட் வந்து இந்த sarees எல்லாமே வந்து 300 கொடுத்துட்டு இருக்கோம்.
300 இது? ஓகே, இது பாருங்க.
இந்த sarees எல்லாமே 300 கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸா எடுத்தா 300, 4 பீஸா எடுத்தா 1000க்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே பா, ஆ ஓகே, ரொம்ப சாஃப்டா இருக்கு saree. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு.
இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே,
சிங்கிள் பீஸ் எடுத்தா 300, 4 பீஸ் எடுத்தா 1000 ருபி.
1000 ருபீஸ். 4 saree 1000 rupees. ரொம்ப ரொம்ப வர்த்துங்க. இதெல்லாம் 500 மேல இருக்கும் இந்த sarees. இங்க வந்து சிங்கிளா எடுத்தீங்கன்னா 300, நீங்க நாலா எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு.
இதுலயும் யூனிக் கலெக்ஷன் அண்ட் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆமா, குவாலிட்டி ரொம்ப அல்டிமேட்டா இருக்குங்க. வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்கு saree. And இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கு இந்த டிசைன். நல்லா இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு டிசைன். இதெல்லாம் 300 ரூபாய். நாலா எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ்.
இந்த sarees எல்லாமே கூட நம்ம 300 கொடுத்துட்டு இருக்கோம். அதான் சிங்கிள் பீஸ் எடுத்தா 300, 4 பீஸ் எடுத்தா 1000 ருபி.
ஓகே, 1000 ருபீஸ். ஓகே, நாலா எடுத்தா 1000.
வித் ஒர்க் பிளவுஸோட வந்துரும் இந்த saree.
ஓகே, இது பாருங்க, பிளவுஸ் கூட உங்களுக்கு ஒர்க் உள்ள பிளவுஸ். இது பாருங்க, ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க்கு நல்லா இருக்கு. ரொம்ப கிராண்டா இருக்கு.
இது 300 போட்டுட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே, ஜஸ்ட் 300 தான்.
இதுலயும் கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
Okay,
blue, purple, green, pink அந்த மாதிரி நிறைய கலர்ஸ்ல நம்ம கிட்ட இதுவும் அவைலபிளா இருக்கு.
ஓகே
சிங்கிள் பீஸ் எடுத்தா 300, 4 பீஸ் எடுத்தா 1000க்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர். ஆஃபர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குங்க. ஆடி ஆஃபர்ஸ். சீக்கிரமா வந்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கலாம்.
இந்த பேட்டர்னும் நம்ம 300 கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸும்
ஸோ இதுவும் 300 ரூபாய். நாலா எடுத்தா 1000 ருபீஸ். இதுவும் பாருங்க, பிளவுஸுக்காகவே நீங்க வாங்கிடலாம்.
4ஆ எடுத்தா 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளோ நல்லா இருக்கு blouse.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. Blue, green,
Okay
red, pink இந்த மாதிரி நிறைய கலர்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
okay okay, sarees எல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸ் sarees.
இது நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தா 300. இந்த சிங்கிள் பீஸே நாங்க 550 வரையும் கொடுத்துட்டு இருந்தோம்.
Okay okay,
இப்போ வந்து நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தா 300, 4 பீஸ் எடுத்தா 1000 ருபி வரையும் சேல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
1000 rupees. Okay, super super.
இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆ,
அந்த இந்த sarees எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 250 கொடுத்துட்டு இருக்கோம் சிங்கிள் பீஸ்.
சிங்கிள் பீஸா? ஓகே, பா saree பாருங்க,
நல்ல ஒர்க் வச்ச சாரீஸா தான் இருக்கும்.
நல்லா இருக்குங்க sarees எல்லாம் சூப்பரா இருக்கு. அல்டிமேட்டா இருக்கு sarees எல்லாம்.
250 கொடுத்துட்டு இருக்கோம். 5 sarees எடுத்தீங்கன்னா 1000க்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஓ, 5 saree 1000 ரூபாய் தானா? பரவாயில்லையே.
இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே, 5 saree வந்து 1000 ருபீஸ் அங்கே பார்த்துக்கோங்க. சிங்கிளாக எடுத்தா 250 ரூபாய்.
சிங்கிளா எடுத்தா 250, அஞ்சா எடுத்தீங்கன்னா 1000 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம இந்த sarees எல்லாம்.
வாய்ப்பு இல்லை, இந்த ப்ரைஸ் எல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஸோ சீக்கிரமா வாங்க வந்து
கலர் பாருங்க, பிரிண்டட் sarees இது எல்லாமே. இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர் அவைலபிள் இருக்கு.
இந்த பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க கலர்ஸ்லாம்.
வயலட் பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
ம் ஓகே.
இந்த saree தான் இப்ப காட்டின sarees தான் இது.
ஓ அதுதான் இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, இது நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க saree. இதை 250 ரூபாய். நீங்கள் அஞ்சா எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். 5 saree 1000 ரூபாய்.
இந்த sarees எல்லாமே நம்ம 5 sarees 1000 ருபீக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
Green, dark blue, red, maroon, violet, dark blue, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ம் okay okay okay. So colours எல்லாம் நல்லா இருக்குங்க. கலர்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கு, நல்லா இருக்கு. இந்த sarees பார்த்துக்கோங்க, சூப்பர் sarees, கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்கு.
இது எல்லாமே கூட நம்ம 250 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
பிங்க், ப்ளூ,
ம்
நம்ம கிட்ட கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன் நிறையவே இருக்கு இந்த sarees.
அதான் அதான். ஓகே.
சோ இதை நம்ம 250 கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அஞ்சா எடுத்தீங்கன்னா 1000 ருபீக்கும் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ம் 1000 ருபீஸ். சூப்பர். ஓகே.
அந்த நம்ம லெஹங்காவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ லேங்காவா? வாவ். ஓகே
எல்லாமே வந்து ஒர்க் வச்ச லெஹங்காஸ் தான்.
ஓகே.
இதை நம்ம வந்து 600 சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி 600 ரூபாவா லேங்கா?
ஆமா,
வாவ்.
நம்ம ஷாப்லயே இதை 1300 வரையும் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ, வெறும் 600 ரூபா தானா? லேங்கா பாருங்களேன், 600 ருபீஸ்க்கு லேங்கா பாருங்க.
இதோட வெயிட் பாருங்க.
வெயிட்டே இருக்கும், 600 வாய்ப்பு இல்லையே.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே, லேங்கா பாருங்க, பட்ஜெட்ல சூப்பரான லேங்காஸ் கொடுக்குறாங்க. 600 ரூபாய்க்கு லேங்கா.
வித் பிளவுஸ் அண்ட் தாவணியோட வந்துரும்.
ஓகே, தாவணி. ஓகே, அதுவும் பாருங்களேன் எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்களேன். வாய்ப்பே இல்லைங்க 600 ரூபாய்க்கு. நீங்க எப்படி ரேட்டு சொல்றீங்க தெரியல, பட் வாய்ப்பே இல்லை.
இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு இந்த லெஹங்கா.
ஓகே ஓகே. ஸோ
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
பாருங்க இதெல்லாம்.
Green, green with pink
okay, நல்லா இருக்கு. கலருக்கும் பாருங்க, அந்த காம்பினேஷனும் சூப்பரா இருக்கு. வாவ், நல்லா இருக்குங்க.
ஒர்க் எல்லாமே ஹெவி ஒர்க் வச்ச லெஹங்காஸ் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, ஜஸ்ட் 600 தான்.
இதோட தாவணி பாருங்க.
ஓகே, நல்லா இருக்குங்க இது லேங்கா வந்து ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு பாருங்க. நல்லா கிராண்டான லேங்கா.
இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே, பார்த்துக்கோங்க, 600.
இது எல்லாமே கூட நம்ம 600 தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, எல்லாமே 600 தாங்க, பார்த்துக்கோங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே.
பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல இருக்கு. இல்ல ரொம்ப நிறைய நிறைய கலர்ஸ் வச்சு வேண்டாம், சிம்பிளா யூனிக்கான கலர்ஸ் வச்சு இருக்கணும்னா அந்த மாதிரி ஒரே சேம் கலர்ஸ் வச்சு நம்ம கிட்ட ஆஃப் sarees இருக்கு.
ம் okay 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 ஓகே.
இது எல்லாமே நம்ம 600 தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா
கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்படி வர முடியாதவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க கொடுக்குற நம்பருக்கு, மேல காட்டுற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணியும் நீங்க கொரியர் பண்ணியும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. லெஹங்காஸ் எல்லாம் ஜஸ்ட் 600 ருபீஸ்க்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி.
நீங்க லாஸ்ட் டைம் கொடுத்த சப்போர்ட்னாலேயே நியூ நியூ ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா. லாஸ்ட் டைம் அந்த நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ அதனால ஆஃபர் வந்து இந்த தடவை நல்லா அதிகப்படுத்திருக்காங்க ஆஃபர்ஸ்.
இது எல்லாமே கூட நம்ம 600 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஜஸ்ட் 600 தான்.
நான் போட்டிருக்கிறதும் அதே ஆஃப் sarees தான்.
ஓ, உங்க மாடல் தானே அது? ஓகே
இதோட பேட்டர்ன் பாருங்க.
ஓகே, சூப்பர்.
இது எல்லாமே கூட நம்ம 600 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
600 தான். வெறும் 600 ரூபாய்க்கு லெஹங்காஸ்.
ஆமா, இந்த கலர் பாருங்க.
ம்,
நீங்க இது பிரைடுக்கே போடுற மாதிரி தான் ஒர்க் வச்சு எல்லாமே இருக்கும்.
ஆமாம், பாருங்க, ஒர்க்கும் ரொம்ப கிராண்டாக தான் இருக்கு.
ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு அண்ட் ஹெவி ஒர்க் கூட இருக்கும் இந்த எல்லா லெஹங்காசுமே.
ஓகே,
இது கூட நம்ம 600 தான் கொடுத்துருக்கோம்.
600 ரூபாய் தான். ஷாப்போட டைமிங்ஸ் என்னமா?
Morning 9 o'clock to 9-10 o'clock வரையும் ஓப்பன்ல.
Okay okay, 9 to 9, 10 வரைக்கும் இருக்குமா? ஓகே, ஆன்லைன்ல வந்து வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணா நீங்க எப்படி ஃபோட்டோஸ் அனுப்புவீங்களா, வீடியோ கால் மூலமா அந்த கலெக்ஷன்ஸ் காட்டுவீங்களா?
இல்ல, நாங்க போட்டோஸ் அனுப்புவோம் சார். அப்படி உங்களுக்கு இங்க நம்ம காட்டுனதுல எதனா பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணா கூட நம்ம அதை கொரியர் பண்ணலாம்.
ஃபோட்டோஸ் ஓகே, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பண்ணிடலாம். எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிடலாம்.
கொரியர் பண்ணிடலாம்.
Okay, thank you sisters. நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து வேற லெவல்ல இருக்கு. நம்ப முடியாத ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிளம்பி Reena sarees கொளத்தூருக்கு வாங்க. எல்லாமே அள்ளிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு கம்மியான ரேட்ல நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 100 ரூபாய்க்கு sarees கொடுக்குறாங்க. 4 sarees 999ல இருக்கு, 5 sarees 999ல இருக்கு. இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு எங்க போனாலும் கிடைக்கவே கிடைக்காது. இங்க வந்துட்டு நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல வந்து ஒரு சாம்பிள் தான் சிஸ்டர் காட்டியிருப்பாங்க. இப்ப நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய பார்த்துட்டு அள்ளிட்டு போயிடலாம். கண்டிப்பா இந்த ஆடியோ வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாவே காலி ஆயிடும். ஏன்னா கொடுத்த ரேட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லேங்காலாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு சவுகார்பேட் போனாவே இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங் பிரைஸ்ல லேங்காஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கிளம்பி இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போயிடுங்க. வர முடியலன்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்டாக் எல்லாமே காட்டிடுவாங்க. இல்ல அப்படின்னா வீடியோல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணாவே போதும். எங்க இருந்தாலும் கொரியர் வந்து பண்ணிடுவாங்க. கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. அப்புறமா நீங்க தான் வருத்தப்படுவீங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கால் பண்ணவே போதும், கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.